எந்த எதிர்பார்ப்புமின்றி களத்தில் நிற்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த எரிவாயு கிணறுகள் அமைப்பதன் மூலம் என்னென்ன தீங்கு வருகிறது என்று எங்கெங்கோ சொன்னார்கள். எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் ஒரு விஷக்கசிவு ஏற்பட்டது. அந்த விஷக்கசிவு ஏற்பட்டதில் உடனடியாக அந்த இடத்திலேயே 2500 பேர் இறந்து போனார்கள். 2500 பேர் கண்ணிமைக்கும் நேரத்தில் இறந்து போனார்கள். அடுத்து மற்றவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி மருத்துவமனைக்கு கொண்டு போவதற்குள் அடுத்தடுத்த நாட்களில் ஏறக்குறைய 8000 பேர் இறந்து போனார்கள். அதற்கு முன்பாக 2500, பிறகு 8000, அதன் பிறகு இந்த நிலத்தை ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுத்து விட்டால் அது தரிசு நிலமாக மாற வேண்டும் என்று இல்லை, அது தரிசு நிலத்துக்கு கூட தகுதியில்லாத மாறிவிடும். தரிசு நிலம் என்றால் அதில் புல் முளைக்கும், செடி முளைக்கும், வண்டுகள் இருக்கும், பூச்சிகள் இருக்கும், வண்ணத்து பூச்சி வந்து அமரும். ஆனால் தரிசு நிலம் கூட இல்லாத அளவிற்கு அந்த நிலம் மிக மோசமாக போய்விடும். மலடாகும், மண் மலடாகும், பெண் மலடாகும், ஆண்கள் ஆண்மை இழப்பார்கள். தோழர் சொன்னது போல ஆணும் பெண்ணும் இல்லாத ஒரு குழந்தை கூட பிறக்கலாம், அது மரபணு மாறி போகலாம். அதனால் இந்த மண்ணு, இந்த சேது சீமை, இந்த ராமநாடு பூமி, இது சேது சீமை. இந்த சீமை எப்போதும் வீரத்திற்கு பஞ்சு பேர் போனது. என்னை நன்றாய் படைத்தானே நன்றாய் தமிழ் செய்யுமாறு என்ற ஒப்பற்ற வாசகத்தின் அடிப்படையில் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எப்போதெல்லாம் இடையூறு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் நாம் வீறு கொண்டு எழ வேண்டும். தமிழையும் தமிழ் மண்ணையும் தாயையும் நேசிக்க வேண்டும். இந்த மண்ணில் ஒரு குழந்தை பிறப்பது முதல் இறப்பது முதல் வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறது. ஒரு பெண் பிரசவத்தில் அந்த சிசுவை வெளிக்கொண்டு வர தனது ஒப்பற்ற ஆற்றல்களை உந்தி தள்ளும் போதுதான் ஒரு ஜீவன் உயிரோடு வெளியே வருகிறது. அந்த உயிரும் அந்த பிண்டமும் கைகால்கள் மடங்கி, விரல்கள் மடக்கி, தலைகள் சுருக்கி, உடல்கள் சுருக்கி தான் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் போராட்டத்தின் மூலியமே வளர்ச்சி அடைகிறது. 3 மாத குழந்தை தலை நிற்கிறது, 6 மாத குழந்தை தவக்கிறது, 1 வருட குழந்தை நடக்கிறது, 10 வயது சிறுவன் ஓடுகிறான். அதற்கப்புறம் வாழ்க்கை தொடங்குகிறது. ஒவ்வொரு நாளும் போராட்டம். அதனால் வாழ்க்கை ஒரு போராட்டம் தான். அதில் வெற்றி கொள்ள வேண்டும் என்பதே நமது இலக்கு. போராட்டம் இல்லாத வாழ்க்கை ஒருபோதும் முழுமை அடையாது. நாம் பேரன்புக்குரிய மாவீரர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சொல்லும் போது, தனது உரிமைகளை ஒரு குழந்தை கூட அழுதுதான் பெற வேண்டியிருக்கிறது. அது அழுகை அல்ல, அது ஒரு போராட்டம். எனக்கு பால் கொடுக்க வேண்டிய நீ அமைதியாக இருக்கிறாய் என்று கூக்குரல் சத்தமிட்டு தாயை எச்சரிக்கிறது. எனக்கான உரிமையை கொடுத்து விடு, இல்லையே ஊரை கூட்டி உன்னை அசிங்கப்படுத்தி விடுவேன் என்ற தோரணையை சொல்லுகிறது. அதுபோலதான் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் எப்போதெல்லாம் தீங்கு விளைவிக்கிறதோ அப்போதெல்லாம் நாம் எந்த எதிர்பார்ப்புமின்றி களத்தில் நிற்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த எரிவாயு கிணறுகள் அமைப்பதன் மூலம் என்னென்ன தீங்கு வருகிறது என்று எங்கெங்கோ சொன்னார்கள். தோழர் கதிர்நிலவன் பேசும்போது அமெரிக்காவில் டெக்சாஸ் மாநிலத்தில் நடந்த இன்னல்களை சொன்னார். நாம் இந்தியாவில் மத்திய பிரதேசத்தில் இதே டிசம்பர் மாதம் 1984 மதிப்புக்குரிய இந்தியாவின் முதன்மை அமைச்சர் ராஜீவ்காந்தி அவர்கள் முதன்மை அமைச்சராக இருந்தபோது டிசம்பர் 3ஆம் நாள் 1984 அன்று மத்திய பிரதேசம் போபாலில் இது போன்ற ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் ஒரு விஷக்கசிவு ஏற்பட்டது. அந்த விஷக்கசிவு ஏற்பட்டதில் உடனடியாக அந்த இடத்திலேயே 2500 பேர் இறந்து போனார்கள். 2500 பேர் கண்ணிமைக்கும் நேரத்தில் இறந்து போனார்கள். அடுத்து மற்றவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி மருத்துவமனைக்கு கொண்டு போவதற்குள் அடுத்தடுத்த நாட்களில் ஏறக்குறைய 8000 பேர் இறந்து போனார்கள். அதற்கு முன்பாக 2500, பிறகு 8000, அதன் பிறகு உடல் உறுப்புகள் வேலை செய்யாமல் உடல் ஊனமுற்றவர்களாக பல ஆயிரம் பேர் நின்றார்கள். வேறெங்கும் இல்லை, நமது பக்கத்து மாநிலமான போபாலில் நடந்திருக்கிறது. மத்திய பிரதேசம் போபால் நடந்திருக்கிறது. இதுவரைக்கும் அந்த கசிவு எப்படி நடந்தது, எதனால் ஆனது, இறந்தவர்களுக்கு என்ன நீதி கிடைத்தது என்ற ஒரு விவரமும் இல்லை. அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வரும்போது உங்களுக்கு நாங்கள் வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை தருகிறோம், வருடத்திற்கு போனஸ் தருகிறோம், உங்களுக்கு அதை தருகிறோம் இதை தருகிறோம் என்று ஏமாற்றம் செய்வார்கள். உடனே அந்த நிலத்திற்கு 50,000 பெருமானம் உள்ள ஒரு நிலம் இருந்தால் அதற்கு 5 லட்சம் தருவதாக ஆசை கூறுவார்கள். ஏனால் இங்கு உள்ள வளங்களை எல்லாம் எடுத்துவிட்டு அவர்கள் இந்த மண்ணை சக்கையாக போட்டு விடுவார்கள். தோழர் இரணியன் பேசும்போது சொன்னார், இந்த நிலத்தை ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுத்து விட்டால் அது தரிசு நிலமாக மாற வேண்டும் என்று. இல்லை, அது தரிசு நிலத்துக்கு கூட தகுதியில்லாத மாறிவிடும். தரிசு நிலம் என்றால் அதில் புல் முளைக்கும், செடி முளைக்கும், வண்டுகள் இருக்கும், பூச்சிகள் இருக்கும், வண்ணத்து பூச்சி வந்து அமரும். ஆனால் தரிசு நிலம் கூட இல்லாத அளவிற்கு அந்த நிலம் மிக மோசமாக போய்விடும். அன்புக்குரியவர்களே, இந்த நிலத்தில் இது போன்ற நாசகார திட்டத்தை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது.
மோடி அரசு கார்பரேட்டின் கைகூலிகளாக செயல்படுகிறது. கார்பரேட்டுக்காரன் ஒவ்வொரு தேர்தலிலும் எவ்வளவு நிதி கொடுக்கிறானோ அந்த நிதிக்கு ஏற்றவாறு அவர்கள் திட்டத்திற்கு இவர்கள் வழிவிடுவார்கள். இதுதான் அரசியல்வாதிகளுக்கும் கார்பரேட் நிறுவனத்திற்கும் உள்ள தொடர்பு. அதாவது கணவன் மனைவி உறவு மாதிரி வெளியே சண்டை போட்டாலும் இரவில் ஒன்று கூடுவது போல இவர்கள் வெளிவேஷம் போட்டு கொள்ளுகிறார்கள். இந்த மத்திய அரசு எடுக்கும் திட்டங்களை மாநில அரசு ஒருபோதும் எதிர்க்க முடியாது. ஏனென்றால் இங்கு உள்ள அரசியல்வாதிகள் அனைவரும் லஞ்சத்தில் திளைத்து போனார்கள். ஊழல். ஒரு திட்டம் 1000 ரூபாய்க்கு பெருமான திட்டம் எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு இவர்கள் 1,00,000 ரூபாய் திட்டம் போடுகிறார்கள். அது மக்கள் பணத்தை சுரண்டுகிறார்கள். உலக வங்கியிடம் கடன் வாங்குகிறார்கள். சுரண்டி தன் குடும்பத்தை வளப்படுத்துவதிலேயே இவர்கள் வாழ்க்கை வாழ்கிறார்கள். ஆதலால் இந்த ஊழல் லஞ்சம் செய்யும் இவர்களால் ஒருபோதும் மத்திய அரசை எதிர்த்து செயல்படவே முடியாது. ஆதலால் இது போன்ற நாசகார செயல்களை நாமே செய்து முடிக்க வேண்டும். மக்கள் தான் இந்த போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். எங்களை போன்ற அமைப்புகள் விழிப்புணர்வை மட்டுமே ஏற்படுத்த முடியும். ஆனால் களத்தில் எங்களை நசுக்குவதற்கு, அடக்குவதற்கு பல்வேறு திட்டங்களை ஆளும் கட்சியும் அரசியல் வாதிகளும் இந்த காவல்துறை அதிகாரிகளும் திட்டம் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆதலால் அன்புக்குரியவர்களே, சற்று சிந்தியுங்கள். இந்த போராட்டங்களை உங்களால் எப்படியெல்லாம் முன்னெடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் முன்னெடுங்கள். பேக்கும் பார்க்கும் இடங்களாம் பேசுங்கள். இது ஒரு மிகவும் மோசமான செய்தி, மோசகரமான திட்டம். இந்த திட்டம் அதாவது ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நான் சுருக்கமாக சொல்கிறேன். இது எரிவாயு பயன்படுத்துவதற்காக எடுக்கிறார்கள். இதில் மீத்தேன், ஈத்தேன் என்று பல்வேறு மூலக்கூறுகளை இணைத்து இது ஒன்றை உருவாக்கிறார்கள். இதை எடுப்பதற்கு பூமிக்கு கிட்டத்தட்ட 1000 அடியிலிருந்து 3000 அடி வரை ஆழ்துளை கிணறு போடுகிறார்கள். அப்படி ஆழ்துளை கிணறு போட்டு அங்கே உள்ள அந்த ஹைட்ரோ கார்பன் என்று சொல்லக்கூடிய அந்த எரிவாயு வேலை எடுப்பதற்கு பல்வேறு ரசாயன கலவைகளை உள்ளே செலுத்தி ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுப்பார்கள். அன்புக்குரியவர்களே, நல்லா நினைத்து பாருங்கள். ஒரு பாட்டிலில், அதாவது கொக்கோ கோலா பாட்டிலில் உள்ளே அந்த கொக்கோ கோலா இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் அழுத்தமாக ஆட்டிக்கொண்டே இருந்தால் அது வெடித்து விடும். அதுபோலதான் இந்த ரசாயன கலவை பல லட்சம் லிட்டர் தண்ணி இதையெல்லாம் சேர்த்து ஒன்றாக இந்த பூமிக்கடி செலுத்தும் போது அங்கு உள்ள அந்த எரிவாயு தானாக மெல்ல மெல்ல குழாய் வழியா மேலே வரும். அதை ஒரு குடுவையில் சேமித்து, குடுவைன்னா சாதாரண குடுவை அல்ல, பெரும் குடுவையில் சேமித்து அதை இவர்கள் விநியோகம் செய்து விற்பனை செய்து வளமாக வாழ்வதற்கு முயற்சி செய்வார்கள். அதுதான் இவர்கள் நோக்கம். இங்கே நேரம் கருதி கொஞ்சம் சுருக்கமாக முடிக்க நினைக்கிறேன். இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்தால் இந்த மண்ணும் இந்த மக்களும் மலடாகும். மண் மலடாகும், பெண் மலடாகும், ஆண்கள் ஆண்மை இழப்பார்கள். தோழர் சொன்னது போல ஆணும் பெண்ணும் இல்லாத ஒரு குழந்தை கூட பிறக்கலாம், அது மரபணு மாறி போகலாம். அதனால் இந்த மண்ணு, இந்த சேது சீமை, இந்த ராமநாடு பூமி, இது சேது சீமை. இந்த சீமை எப்போதும் வீரத்திற்கு பஞ்சு பேர் போனது. இந்த வீரத்துக்கு போன இந்த மரபணுக்கள் இன்றும் வீரியத்தோடு இருக்கிறது. இந்த வீரியமான மரபணு இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அடித்து நொறுக்க உதவ வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன். உலகத்தில் மிக நெடிய நீண்ட கால பாரம்பரிய தொன்மையான இனம் இந்த தமிழர் இனம். அதனால் ஒரு ஒரு வட்டாரத்தில் ஒரு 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 பிளே கிரவுண்டில் 100 பேர் நின்றிருந்தால் தமிழரை நிறுத்துங்கள், 100 பேரும் தமிழரா இருப்பார்கள். இவர்களெல்லாம் தமிழர்களா? ஆம், தமிழர்கள். ஓகே, தேவரெல்லாம் தனியா வாங்கினா 10 பேர் வந்துருவாங்க, கோனாரெல்லாம் தனியா வாங்கினா 10 பேர் வந்துருவாங்க, ஆசாரியெல்லாம் வேணா 4 பேர் வந்துருவாங்க, முதலியார வாங்கினா 5 பேர் வந்துருவாங்க. அப்ப இது மாதிரி தான் நம்மளை சொல்லி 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 பிரிச்சுருவாங்க. அன்புக்குரியவர்களே, நாமெல்லாம் தமிழினம், உலகத்தின் மூத்த குடி, பாரம்பரியம் மிக்க ஒரு பெருமை மிகு தமிழினம். இந்த நமக்கென்று இந்த உலகத்தில் பெரிய அடையாளம் இருக்கிறது. உலகத்திலேயே எந்த இனத்திற்கும் கிடைக்காத ஒரு ஒப்பற்ற மாபெரும் தலைவன் மேதகு பிரபாகரனை பெற்றெடுத்த அந்த இனம். இந்த இனம் பல்வேறு தலைவர்களை பெற்றெடுத்திருக்கிறது. ராஜராஜ சோழன், பாண்டியர், சங்க தமிழ் வளர்த்த முப்பாண்டியர்கள், இப்படி எண்ணற்ற பெரிய பெரிய நம்முடைய முன்னோர்களை கொண்டிருந்து இந்த மொழி எப்போது உருவாக்கப்பட்டது தெரியவில்லை, இந்த இனம் எப்போது உருவாக்கப்பட்டது தெரியவில்லை. வெள்ளைக்காரன் வந்து ஆய்வு செய்கிறான். தேனியில் ஆண்டிப்பட்டியில் விருமாண்டி என்றவர் மரபனை தேடி எடுக்கிறார். அதுதான் உலகத்தில் மிக தொன்மையான மரபணு என்று சொல்கிறார். உலகத்தில் மூத்த குடி இதுதான் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய நாம் தமிழர்கள், தமிழர்களாய் ஒன்று நின்று இது போன்ற நாசகர திட்டத்தை எதிர்த்து நிற்க வேண்டும். ஏற்கனவே இருந்த எடப்பாடி அரசு தஞ்சை மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்த போது சிவகங்கையும் ராமநாதபுரத்தையும் சேர்த்து அறிவித்திருந்தால் இந்த சிக்கல் வந்திருக்கிறது. ஆனால் அவர்களால் செய்ய முடியாது. இதுவரைதான் அவர்கள் அளவு, அதைத்தான் செய்ய முடியும், அதுதான் செய்தார்கள். அப்போது கோஷம் போட்ட திராவிட மாடல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் இந்த திட்டத்தை எதிர்ப்போம் என்று அன்று கூறிவிட்டு, அதே ஸ்டாலின் இன்று அந்த திட்டத்தை செயல்படுத்துவோமா வேண்டாமா என்று ஆய்வுக்குழு அறிக்கை அனுப்புகிறார். அந்த ஆய்வுக்குழு சுல்தான் இஸ்மாயில் என்ற ஆய்வுக்குழு, இது மக்களுக்கு எதிரானது, இது மக்களுக்கு நாசத்தை உருவாக்கும், கேன்சரை உருவாக்கும், பல்வேறு மூச்சு திணறலை உருவாக்கும், பல்வேறு உயிரினங்களுக்கு ஆபத்தை உருவாக்கும் என்று அவர்கள் அறிக்கை சமர்ப்பித்த பின்னும் இன்னும் அவர்கள் ஆலோசனை இருக்கிறார்கள். ஏன் இந்த திட்டத்தை வேறு வடிவில் கொண்டு வந்து விடலாமா என்று யோசிக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றும் சொல்கிறேன், அண்ணா திமுக திமுக பேதமெல்லாம் இல்லை. இவர்கள் இரண்டு பேரும் ஊழல் திளைத்த கட்சிகள். அங்கே டெல்லியில் என்ன சத்தம் போடுகிறானோ அதற்கு இவர்கள் தும்மி விடுதான் ஆக வேண்டும். இவர்களால் ஒன்று செய்ய முடியாது. ஆதலால் மக்களாகிய நாம் இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும். கடைசியாக உங்களிடம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த மண்ணுக்கான, இந்த மக்களுக்கான போராட்டத்தில் 2009 ஈழத்தில் ஒரு போர் நடந்த போது எனது உடலை வைத்து இந்த ஈழ போராட்டத்தை போரை நிறுத்துங்கள் என்று சொன்ன அண்ணன் முத்துக்குமாரின் வாசகத்தை போல இந்த கார்பன் கற்ற திட்டத்தில் ஒருவேளை நான் இறக்கும்படி நேர்ந்தால் என் உடலை வைத்து இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உங்களுக்கு கோரிக்கை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.